டாக்கா, ஆகஸ்ட் 7. ஷேக் ஹசீனா ராஜினாமா எதிரொலி. வங்காளதேச நாடாளுமன்றம் கலைப்பு. இடைக்கால அரசு அமைக்க முயற்சி. மாணவ பிரதிநிதிகளை அழைத்து அதிபர் பேச்சுவார்த்தை. முகமது யூனுஸ், ஷேக் ஹசீனா. வங்காளதேச இந்தியர்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா அனைத்து உதவிகளையும் செய்யும். வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் தகவல். சென்னை போலீஸ் டிஜிபி பெயரில் மர்ம இமெயில் கடிதம். தலைமை செயலகம் 3 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். டாக்கா, ஆகஸ்ட் 7. தீக்கு இரையான மஸ்ரபி மோர்தாஸின் வீடு. வங்காளதேசத்தில் ஓயாத வன்முறை. ஹசீனா கட்சி தலைவரின் ஓட்டலுக்கு தீ வைப்பு. 24 பேர் உடல் கருகி பலி. முன்னாள் கிரிக்கெட் வீரரின் வீடு தீக்கு இரையானது. My dear beautiful peoples, நான் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கேன். நாஸ்ட்ராமஸ் இவங்க சொன்ன ரிவிஷன் சேம் தேதியில் இந்த மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு நான் ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கேன். யாரும் படிக்கல. அதனால என்ன, நம்ம ஆளுங்களுக்கு படிக்க தெரியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும், உலகத்துக்கே தெரியும். பெரிய நாங்கள் முன்னோருன்னுவான். எதில் வயிற்று முந்தின்னு கொட்டிக்கிறதுலையும் புள்ள பெற்றுக்கிறதுலையும் தான் இன்றைக்கி நம்பர் 1 ஆகுது. புள்ள பெற்றுக்கிறதுல மக்கள் தொகையில் வெக்கக்கேடு. இந்தியாவில் ரகசிய வாழ்க்கை, பல முறை கொலை முயற்சிக்கு ஆளானவர் ஷேக் ஹசீனா கடந்து வந்த பாதை. இடைக்கால அரசு. புதுடெல்லி, லண்டன் செல்வதில் ஹசீனாவுக்கு சிக்கல். யார் இந்த முகமது யூனுஸ்? வங்காளதேசத்துக்கு விமான சேவைகளை ரத்து. டாக்கா எதிர்கட்சிகள் புறக்கணிப்பு, குறைவான வாக்குப்பதிவு. சர்ச்சைக்குரிய தேர்தல் மூலம் 5வது முறையாக பிரதமரான ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு தப்ப முயற்சி. வங்காளதேச முன்னாள் மந்திரிகள் 2 பேர் கைது. தீக்கு இரையான மஸ்ரபி மோர்தாசாவின் வீடு. வங்காளதேசத்தில் ஓயாத வன்முறை. ஹசீனா கட்சி தலைவரின் ஓட்டலுக்கு தீ வைப்பு. 24 பேர் உடல் கருகி பலி. முன்னாள் கிரிக்கெட் வீரரின் வீடு தீக்கு இரை. புதுடெல்லி அமலாக்கத்துறைகளில் 93% குற்றம் நிரூபணம்.
அவர்களை பாருங்க. மாநிலங்களவையில் மத்திய அரசு தகவல். நாடாளுமன்ற மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின் போது கேட்கப்பட்ட கேள்விக்கு மத்திய நிதித்துறை இணை மந்திரி பங்கஜ் சௌத்ரி பதில் அளித்தார். அவர் கூறியதாவது: கடந்த 31ஆம் தேதி வரை அமலாக்கத்துறையால் மொத்தம் 7083 வழக்கு தகவல் அறிக்கைகள் பதிவு செய்யப்பட்டு உள்ளன. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்குகளில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் அளவு 93% உள்ளது. இச்சட்டப்படி மொத்தம் ரூபாய் 1,39,000 கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன அல்லது முடக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அவர் கூறினார். பார்த்தீங்களா அன்பானவர்களே, ஒழுங்கான முறையில் வந்து இன்னும் சிபிஐ ஆகட்டும், அமலாக்கத்துறை ஆகட்டும், இது யாராகட்டுங்க, படித்தவன் படிக்காதவன் திருட்டு ராஸ்கல்ஸ் அத்தனை சொத்தையும் அட்டை போட்டு அத்தனை சொத்தையும் பிடுங்க வேண்டும் என்றால் முடியும் செய்வார்களா? சென்னை கல்வி வேளாண்மையில் தமிழகம் முன் மாதிரி. ஐயோ ஐயோ, கொடுமையா இது கொடுமை. ஆமாம், மாநில திட்டக்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசிய போது எடுத்த படம். கல்வி வேளாண்மையில் தமிழகம் முன் மாதிரி. காலை உணவு திட்டத்தால் பள்ளிகளுக்கு மாணவர் வருகை அதிகரிப்பு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். ஐயோ நெஞ்சு வலிக்குதுங்க. சரி வாங்கடாலே வாங்கடா வாங்க, நல்லா துண்ணுட்டு போயிட்டு டாஸ்மாக்கில். ஏங்க டாஸ்மாக்கில் எப்படி தெரியுமா, இப்போது எல்லாம் டிவி கிவிலாம் போட்டு நான் பார்த்தேன், எல்லா டாஸ்மாக்லையும் போய் பார்த்தேன். டோட்டல் குடும்பம், அப்பா அம்மா புள்ள மகன் மகள் மகள் மண்ணாங்கட்டி எல்லாம் படுக்கையோட பாய் விரிப்போட குடும்பம் நடத்துகிறார்கள். கல்வியிலையும் வேளாண்மையிலையும் தமிழகம் முன்மாதிரியாய். ரொம்ப வேதனையாங்க. அவர் கலைஞர் நம்ம முதலமைச்சர் அவங்க அப்பாவும் படிக்கல, அதுக்கு முன்னால் இருந்தவனே எவனும் படிக்கல, எப்படிங்க முன்மாதிரி? மாடியார் போர்டு பேப்பர் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நான் இது நியூஸ் பேப்பர் இருக்கிறதுல 70 ரூபாய் தான். அது காலங்காலமாக நான் நியூஸ் பேப்பர் அது ஏன் இஷ்டம், அதை பற்றி நான் பேச போகல. ஒருத்தர் சொல்கிறாரு, சார் ஒரு வரியில் முடிச்சிடுறீங்களா, கொஞ்சம் நல்லா டீப்பாக உள்ளே போய் சொன்னால் நல்லா இருக்கும்ல. நானே என் ஆளே இல்லாத டீ கடைக்கு டீ ஆற்றின்னு இருக்கிறேன். ஏதோ எனக்கு பொழுது போல் நான் வந்து ஏதோ வாசின்னு காடுகிறேன். இது விவரமாக இருக்கிற 2-3 பேர் தான் பார்க்குறான், படிக்கிறான், கேட்குறான். ஒரு 2-3 பேருக்கு மேலே எவனும் பார்க்குறதில்ல, பார்க்கவும் மாட்டான். எனக்கு தெரியும், இவனுங்களை பற்றி எனக்கு தெரியாதா? கிளி ஜோசியம், எலி ஜோசியம், பூனை ஜோசியம் பார்க்குற இந்த இவங்களை பற்றி எனக்கு தெரியாத? எவ்வளோ காண்டு பாருங்க. 2-3 பேர் தான் பார்க்குறான் இந்த செய்தி, இந்த நியூஸை. அவனையும் ஓட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் இருந்து சார் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணுமா? என்னத்தை டீட்டெயிலாக சொல்லணும்? நான் சொல்லிட்டேன்ல டீட்டெயிலாக, ஊரு பூரா வீட்டுக்கு வீடு கேமரா வைக்கலாம், நான் எவனும் வைக்கலாம், ஆனால் வச்சுன்னு இருக்காங்க. நான் சொல்லி தான் வைக்கிறாங்க, 7-8 வருஷமாக கத்தின்னு இருக்கிறேன். என்ன இப்போ கேமரா வேலை செய்யல அவ்வளோதானே. கோவை மேயராக ரங்கநாயகி போட்டியின்றி தேர்வு.
Wow, super. வாழ்த்துக்கள் மேடம், ரங்கநாயகி மேடம். அப்படியே பக்கத்தில் தான், கோவை பக்கத்தில் தானே மேடம் அந்த கல்வராயன் மலை, அப்புறம் என்னது மலைகளின் அரசியா என்னமோ அரிசியோ அரிசியோ வெள்ளைக்காரன் ஏதோ தேயிலை தோட்டம்னு ஸ்டார்ட் பண்ணி மரத்துக்கிறதெல்லாம் அழிச்சு ஆதிவாசிங்கெல்லாம் கொன்று ஒரு வழி பண்ணான். பாவம் வயநாடு ஒரு வழி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நேற்று கூட வந்து கர்நாடகாவில் வந்து ஹாசன் அங்கே கூட ஏதோ லேண்ட்ஸ்லைடுன்னு கேள்விப்பட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அந்த பக்கம் அப்படி கொஞ்சம் பாருங்கள். ஆனால் டிசம்பர் மாதம் மட்டும் தயவுசெய்து சென்னைக்கு வந்துடாதீங்க மேடம், வெள்ளம் மோசமாக இருக்கும் பாவம். அது பாருங்க ஆதிவாசிகள் பாவம், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க மேடம். பாவம் எல்லாம் மேடம் பாவம் ஆதிவாசிகளை கொன்று கொன்று கூச்சி கூச்சி மரங்கரம் கனிம வளம் எல்லாத்தையும் அடிச்சு தூண்டானுங்க. உங்கள் ஹையர் அஃபிஷியல்ஸ் அதாங்க உங்கள் அதிகாரிங்க சொல்கிறதே கேட்டு அப்படியே உட்காந்து. சென்னை முதுநிலை நீட் தேர்வு தொலைதூரத்தில் அமைக்கப்பட்ட தேர்வு மையங்கள் மாற்றம். ரொம்ப நல்ல விஷயம். முதுநிலை நீட் தேர்வு தொலைதூரத்தில் அமைக்கப்பட்ட தேர்வு மையங்கள் மாற்றம், தமிழக தேர்வர்கள் மகிழ்ச்சி. நன்றி, நல்ல ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறீங்க. நான் நிறைய வீடியோக்கள் இதை பற்றி நான் போட்டிருக்கேன். ஆமாம், நீட் என்ற பேர் முதுநிலையோ இடைநிலையோ மத்திய நிலையோ ஏதோ ஒரு நிலை நீட் பாவம், ஏழை மக்கள் பாவம், ஆடு மாடை மேய்ச்சி ஏதோ உங்கள் தகப்பனார் வந்து தங்களுடைய பெண் பிள்ளைகளை டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப பாவம். அப்படிப்பட்ட பெண்களை பாவம் அவங்க பலவரம் சந்தையில் போய் 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு தான் ட்ரெஸ்ஸுங்க வாங்குதுங்க. நான் பார்த்துருக்கேன் நேரடியாகவே. ஆமாம், அப்படிப்பட்ட 40 ரூபா 50 ரூபாய்க்கு போய் மாடர்ன் ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கிட்டு படித்து பாவம் அதுங்க வந்து இங்கே படிச்சுட்டு இங்கே இருந்து 1500 கிலோமீட்டர் அங்கே போனால் அவுத்து போட்டுட்டு மொத்தத்தையும் உருவுறான், மூக்கை தோண்டி பார்க்குறான், தலையை தோண்டி பார்க்குறான். இதெல்லாம் பாவம். நல்ல விஷயம். சமூக வலைதளங்களில் பரவும் தவறான செய்திகளை கண்டறிய புதிய வசதி தமிழக அரசு நடவடிக்கை. இது பெரிய விஷயமாங்க, அவ்வளோ கஷ்டமான விஷயமாங்க இது. ஏங்க 10 ரூபா 10 ரூபா வருமானம் இல்லாத அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுற அப்படி ஓப்பன் பண்ணுன்ற அந்த 500 ரூபா 1000 அவன் போடுவான், அதோடு விட்ருவான். அதையும் நீ எடுத்துப்ப. அவனுக்கு ஆதார் கார்டு, இப்போ அந்த கார்டு, இந்த கார்டு, ரேஷன் கார்டு, சுடுகாடு, எல்லா கார்டையும் கேட்குறிய. இந்த சோஷியல் மீடியா இன்ஸ்டா இன்ஸ்டா புன்ஸ்டா இன்ஸ்டா வன்ஸ்டா இன்ஸ்டா ஏசுடா ரே, அதுக்கு கேளுங்களாண்டா, அதுக்கு கேளுங்க. ஆதார் கார்டு இருந்தால் தான் ஆமாம் நீ வந்து ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ண முடியும், யூடியூப் ஓப்பன் பண்ண முடியும், பேன் கார்டு இருந்தால் தான் ஓப்பன் பண்ண முடியும், ரேஷன் கார்டு இருந்தால் தான் ஓப்பன் பண்ண முடியும்னு சொல்லு. சென்னை ரூபாய் 50 லட்சம் மோசடி வழக்கில் தேடப்பட்ட வங்கி ஊழியர் 20 ஆண்டுகளுக்கு பிறகு நெல்லையில் கைது. கோர்ட்டால் இறந்து போனவராக அறிவிக்கப்பட்ட. வா சூப்பர்.
தமிழ்நாடு கோர்ட்டா என்ன தீர்ப்பை கொடுத்துட்டு இருக்கிறாங்கப்பா, இறந்து போயிட்டான்னு நல்லா கொடுப்பாங்க, இன்னும் கூட கொடுப்பாங்கப்பா. 20 ஆண்டுகள் அப்பா நேரம் ஒரு 30 பொண்ணுங்களை கற்பழிச்சிருப்பான், புள்ள கொடுத்துருப்பான், எல்லா பிள்ளையும் அப்போ அனாதையாக இருக்கு. இன்றைக்கி போய் பிடிச்சிருக்காங்க. தமிழ்நாடு இந்தியா வல்லரசு என்பதில் மாற்றம் கருத்துக்கள் எதுவும் இல்லை. சொல்லிங்க, பேசொடின்னு சுற்றுங்க. வல்லரசான், நல்ல அரசான், கல்வியில் சிறந்த நாடான், இப்படிலாம் பேசுகிறானுங்கய்யா படிக்காத பயிலுவா. எப்படிலாம் பேசுகிறான், எப்படிலாம். ஆமாம், பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் எச்சிக்கும் ஆசைப்படுற வேலைக்கிட்ட இப்படி தான் பேசணும். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து விலகுகிறேன். கமலஹாசன் பரபரப்பு அறிவிப்பு. ஐயோ முதல்ல விலகுங்க விலகுங்க. டார்ச் லைட்டை உடச்சி விலகிட்டீங்க, அப்புறம் டிவியை உடச்சி விலகிட்டீங்க. இப்போ பிக் பாக்ஸ் சேனலாக அது டிவியை கருமை அளவு ஏதோ ஒன்று அதையும் உடச்சிட்டிங்க. விலகுங்க விலகுங்க. இந்தியன் தாத்தா தான் பேர், ஆனால் இந்தியாவுக்கு ஒன்றுத்தையும் பண்ணலை. இந்த johnbosco தாத்தா கிட்ட இருக்க ஒரு 10-15 கேமரா வச்சுக்கிட்டு உலகத்துக்கு ஏகப்பட்ட கருத்துக்கள், 16,000 வீடியோ போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்காரு இவரு? போட்டு போட்டு 50 கேமரா வாங்க. அந்த 50 கேமராவை நாள் பூரா ஸ்பாட்டு வச்சு அங்கங்கே வச்சுருந்தா ஒரு 10 லட்சம் குற்றவாளிகளை பிடிச்சிருக்கலாம். போங்க போங்க. இவர் பெரிய பிக் பாஸ்லேருந்து விலக நீ விலகலைன்னா விலகாமல் போனா என்ன? அப்படி ஒரு நிகழ்ச்சியை போட்டு மக்களை கெடுத்தது தான் நீ பண்ண புண்ணியம். மாடியர் போர்டு போர்டு பெப்பர்ஸ் டைம் ஆச்சு, வேலைக்கு போகணும். ஆமாம், அறிவும் துணிவும் கடின உழைப்பும் இயற்கையும் துணை. அப்படி வாழறவன் நான். உழைச்சாதான் சோறுன்னு எனக்கு தெரியும், அதுக்கு தான். Right, okay. இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் ஏகப்பட்ட நியூஸ் பார்க்குறவன். ஆமாம், உலகம் பூரா என்ன நடக்குதுன்றத அப்படியே தெரிந்து கொண்டே இருப்பேன். அப்படி பார்க்கும்போது உலகம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆமாம், இப்போ இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாடு வந்து அந்த குடிமக்களுக்கு அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்க அதான் what is it, இந்த சேஃபாக அவங்க போய் வெடிகுண்டு குண்டு அணுகுண்டெல்லாம் விழுந்தால் கூட வீட்டுக்குள்ளாரவே அவங்களுக்கு வந்து புதை கூடி இருக்கு, அங்கே போய் பதுங்கிப்பாங்க. ஊரே அழிஞ்சாலும் அவங்க அழிய மாட்டாங்க, இருப்பாங்க. நம்ம நாடு அப்படி இல்லை. ஸோ எங்கே பார்த்தாலும் வன்முறை, கலவரம், அப்புறம் வந்து இந்த லேண்ட்ஸ்லைடு, இயற்கை நாசம். ஆமாம், உலகம் அழிய போகுது, ஜாகிரதையாக இருங்க. என்னமோ எனக்கு சொல்லணும்னு தெரியுது. நான் ஏற்கனவே ஆமாம் பாபா அவங்க சொல்லிட்டாரு, நாசிடாம சொல்லிட்டாரு, இவர் என்ன மயிறு நீங்கள் நினச்சிட்டு போங்க. பட் ஜாக்கிரதை, டேக் கேர். ஆங்கிலம் அறிந்து கொள்ளுவோம். ஆங்கர், அஃபெக்டட் வித் ஆங்கர், கோபமான. அனிமடவுட், கிரிட்டிசைஸ், குறைகூறு. அனிமேஷன், லைவ்லினஸ், விகார், உயிரூட்டுதல், எழுச்சி. ஆனால் முன்னர் வழங்கிய இந்திய நாணயம். Apace, at a quick pace. Swiftly, fast, வேகமாக, விரைவாக. Aperture and opening a hole, துளை.
Apiculture, bee keeping, Theni வளர்ப்பு. Appall, to depress with fear, to terrify, to dismay, அச்சுறுத்து, திகைப்பூட்டு. Applicant, one who appeals, candidate, விண்ணப்பதாரர். அப்ராக்சிமேட்லி, நியர்லி, ஏறக்குறைய. Arab, a native of Arabia and Arabian horse, அரபு நாட்டவர், அரபு நாட்டு குதிரை.